பசுக்கள் வெறும் பண்ணை விலங்குகள் மட்டும் கிடையாது. ஆக்சுவலாக அது ஒரு சோசியல் கிரியேச்சர்ஸ். ஆராய்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னா, பசுக்கள் அதுக்கு பிடிச்சமான இன்னொரு பசுவை பெஸ்ட் ஃப்ரெண்டாக தேர்ந்தெடுத்துக்குது. ஒரு குழுவில் இருக்கக்கூடிய ஒரு பசு இன்னொரு பசுவோட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்படுத்துது. இதுங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா, சாப்பிட போனா ஒன்னா தான் சாப்பிடுவாங்களாமா, ஓய்வெடுத்தாலும் ஒன்னா தான் ஓய்வெடுப்பாங்களாம், எங்கேயாவது சுத்த போனா கூட ஒன்னா தான் சுத்த போவாங்களாமா. திடீர்னு ஒரு பசுக்கிட்ட இருந்து இன்னொரு பசுவை பிரிக்கும் போது அந்த பசுவோட இதய துடிப்பு ரொம்ப வேகமா அதிகரிக்குது. இதனால அதுங்களுக்கு மன அழுத்தம் உருவாகுது, அமைதியற்றதாகவும் செயல்படுது. நம்ம எப்படி நமக்கு பிடிச்சவங்கள்ட்ட இருந்து விலகி இருக்கும்போது கஷ்டப்படுறோமோ அதே மாதிரி அதுங்களும் கஷ்டப்படுது. இதுவே இந்த பசுக்கள் தங்களுக்கு பிடிச்ச துணையோட இருக்கும்போது அதுங்களோட மன அழுத்த அளவுகள் குறைஞ்சு ரொம்பவும் நிம்மதியா இருக்கும். அதே மாதிரி அதோட உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். அது கொடுக்கக்கூடிய மில்க்கும் ரொம்ப பெட்டரா இருக்கும். ஆனா ஒண்ணுகிட்ட இருந்து இன்னொன்னு பிரிக்கும் போது அதோட உடல் நலம் ரொம்பவே பாதிக்கப்படுது. நம்ம எப்படி நமக்கு பிடிச்சவங்க கூட இருக்கும்போது ரொம்ப நிம்மதியா ஃபீல் பண்றோமோ அதே மாதிரி அதுங்களும் ஃபீல் பண்ணும். ஸோ இனிமே நீங்க ஏதாச்சும் ரெண்டு பசுவை பார்க்கும்போது அதுங்க ரெண்டும் ஒன்னாவே சாப்பிடுதுங்க, ஒன்னாவே ரெஸ்ட் எடுக்குதுங்க, சுத்தும் போது கூட ஒன்னாவே சுத்த போகுதுங்க அப்படின்னா, ஈவன் தூங்கும்போது கூட உரசிக்கிட்டே தூங்குதுங்க அப்படின்னா, எஸ், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு அர்த்தம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.